Dr Srikumar ஜோதிட சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார் திருமூலர். சக்தி வாய்ந்த அந்த பாடலை மனதளவிலே ஒரு தடவையாவது பாடி இந்த கலியுலகத்திலே துன்பத்தில் இருந்து நீங்கள் நீச்சல் அடித்து வர வேண்டும். இன்றைய நாளின் விசேஷத்தன்மையும் பஞ்சாங்கத்தன்மையும் முதலிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/4/2019. இன்றைய கிழமை வியாழக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை சதுர்தசி. மாலை பொழுதிலே சித்ரா பௌர்ணமி தொடங்க இருக்கிறது. மேலும் இன்றைய நட்சத்திரம் அஸ்தம். இன்று நாம் வணங்க வேண்டிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது அத்திரி மகரிஷி. ஓம் ஸ்ரீ அத்திரி மகரிஷியே போற்றி போற்றி என்று வணங்கி வர அனைத்து விதமான நன்மைகள் லாபங்கள் நம் வாழ்க்கையிலே வரும். மேலும் இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி ஆகும். இப்பொழுது இந்த சித்ரா பௌர்ணமியினுடைய குறுகிய வழிபாடை நாம் பார்க்கலாம். சித்ராகுப்தன் இன்றைய நாளிலே காஞ்சிபுரத்திலே அவருக்கு என்று ஒரு தனி கோயில் இருக்கிறது. நம்முடைய பிறவி ஜாதகத்தை வைத்து அவரிடம் வழிபடும் பொழுது யமனுடைய உதவியாளராய் இருக்கின்ற சித்ராகுப்தன் நம்முடைய பாவம் புண்ணியங்களை பற்றி யமனிடம் பட்டியல் போட்டு அடுத்த பிறவிக்கு நம் கர்ம வினைக்கு தகுந்தார் போன்று பிறப்பெடுப்பதற்கு காரணமாக இருக்கின்றார். அவரை வழிபடுகின்ற ஒரு திருநாள். மேலும் சென்னையிலே இருக்கின்றவர்கள் கலாசேத்ரா நடனப்பள்ளியின் அருகாமையிலே இருக்கின்ற பாம்பன் சாமி சித்ரா பௌர்ணமி வழிபாடு, அதாவது நடு நிசி பௌர்ணமி பூஜை என்று கூறுவார். வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாக நடக்கும். அன்றைய தினத்திலே அந்த பௌர்ணமி பூஜையிலே கலந்து கொண்டு பாம்பன் சாமியினுடைய அருளாசியும் பெற்று பலவிதமான அற்புதங்களும் நன்மைகளும் நம் நடைமுறை வாழ்க்கையிலே பெறலாம். யார் யாரெல்லாம் வியாழக்கிழமையிலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் 3, 12, 21, 30 பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் தனுசு ராசியில் பிறந்தார்களோ, மீன ராசியில் பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் வியாழக்கிழமை பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் வடகிழக்கு ஈசான மூலையை தலைவாசலாய் வைத்து வாஸ்து ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இன்று மாலை பொழுதிலே பௌர்ணமி இருப்பதால் இந்த சித்ரா பௌர்ணமி பௌர்ணமியினுடைய அரசன் என்று வர்ணிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட பௌர்ணமியிலே முருக வழிபாடு, இந்த சித்ராகுப்தனுடைய வழிபாடு, இந்த பௌர்ணமி வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்பொழுது 12 ராசிகளுடைய பலாபலனை நாம் அறிவதற்கு முன்பு முதலிலே மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மேஷ ராசிக்காரர்களே, தைரியத்திற்கு பேர் போனவர்களே, துணிச்சலுக்கு பேர் போனவர்கள், எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் உடையவர்களே, வீரியம் உடையவர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் கடன் சிந்தனை வரும். அந்த கடனை எப்படி அடைக்க வேண்டும் என்ற ஒரு நற்சிந்தனை ஏற்பட்டு இன்று விரோதிகளை வியாதிகளை எப்படியெல்லாம் அடக்க வேண்டும், அடக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்பதிலே கவனம் செலுத்துகின்ற நீங்கள் இன்றைய தினத்திலே முருக வழிபாடு அல்லது நரசிம்ம மூர்த்தி வழிபாடு, இது இரண்டும் உங்களுக்கு பெரிய பலமாக இருந்து இன்றைய தினத்தை புனித தினமாக மட்டுமல்லாமல் மகிழ்ச்சியான தினமாகவும் மாற்றுகின்ற வல்லமை கொடுக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசிரிடம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய ரிஷப ராசிக்காரர்களே, சாந்த தன்மைக்கும் காந்த தன்மைக்கும் சமாதானத்திற்கும் நிதானத்திற்கும் சிவனின் வாகனத்தை சின்னமாக பெற்ற ரிஷப ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தின் மூலமாக முயற்சிகள் பலிதமாகும். மேலும் இன்றைய தினத்திலே அன்னையின் மூலம் நன்மை பெருகும், மகிழ்ச்சி வரும், நினைத்த காரியங்கள் நடப்புக்கு வரும்.
ஆகையால் இன்று மீனாட்சி அம்மனை அல்லது காஞ்சி காமாட்சி அம்மனை, காசி விசாலாட்சி அம்மனை இந்த பௌர்ணமி தினத்திலே கொண்டாடும் பொழுது திண்டாடுகின்ற அந்த நிலை இந்த ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வராது. மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது மிருகசீரிடம் 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய தைரியத்திற்கு பேர் போன, வீரியத்திற்கு பேர் போன, அதாவது பேச்சு சாமர்த்தியம் உள்ள, நுண்ணறிவே எங்களுடைய பெரிய அறிவு என்று அறிவின்படி இயங்குகின்ற அறிவே துணை என்று வணங்குகின்ற மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் தன நடவடிக்கை இருக்கும், அதற்கு ஏற்றாற்போல் உழைப்பும் இருக்கும், அதற்கு ஏற்றாற்போல் திட்டமும் இருக்கும், அதற்கு ஏற்றாற்போல் கட்டம் கட்டி இன்று வாழுகின்ற நீங்கள் நாராயணியம் என்ற ஒரு அற்புத மந்திர புத்தகத்தை படித்து இன்று நடக்கப் போக இருக்கின்ற நல்ல பல காரியங்களை வெற்றி பெற அந்த திருமால் வழிபாடு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 என்று சொல்லப்பட்ட ஆயக்கலை 64, அதற்கு அதிபதியாக இருக்கின்ற சந்திரன் உங்கள் ராசியுடைய நாயகன். அப்படிப்பட்ட கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே ஒரு முயற்சி செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் பலிதமாகி வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு நன்னாளாக இருக்கும். இன்று ஆதி பராசக்தியை வணங்கி அம்மன், அம்பாள், சக்தி போன்ற நிலையில் உள்ளவர் வணங்கி உங்களுடைய மன தைரியத்தை பெற்று, ஊக்கத்தை பெற்று, ஆக்கத்தை பெற்று நீங்கள் செய்கின்ற காரியங்களிலே வெற்றி பெறுகின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்ற இந்த தினத்தை சிந்தாமல் சிதறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார் மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய தைரியத்துக்கு பேர் போன, நிர்வாக திறமைக்கு பேர் போன, அரசாங்கத்தை அலங்கரிக்கின்ற, அரசாங்கத்தின் வசியம் ஏற்படுத்துகின்ற கம்பீர தன்மைக்கு பேர் போன சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே விரயங்கள் இருந்தாலும் கூட வருமானம் அதற்கு தகுந்த அளவிலே இருந்து இன்று நீங்கள் வழிபடுகின்ற அந்த சிவனின் தன்மை. சிவப்பதிகத்தை நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது மனதிலே ஏற்படுகின்ற குழப்பங்கள், தளர்வுகள், ஒரு மந்தமான தன்மை, இது எல்லாம் உங்களை விட்டு அகன்று சுறுசுறுப்பை பெற்று இன்று அற்புதமாக இயங்குகின்ற சக்தியை கொடுக்கும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழத் தெரிந்த ஜோதிட சாஸ்திரத்தை நன்றாக பயன்படுத்தக்கூடிய பேச்சு சாமர்த்தியம் உள்ள கன்னியா ராசிக்காரர்களே, இன்று தொட்டது அனைத்தும் லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சாபத்தை நீக்கும், தேவையில்லாத விரயத்தை நீக்கும், கவலைகளை நீக்கும். இன்று கருத்தாக பாடுபட்டு உங்கள் காரியங்களை சமத்தாக செய்கின்ற இந்த நாளிலே சக்கரத்து ஆழ்வாரை அல்லது கருட ஆழ்வாரை வணங்கி ஆரோக்கியத்தையும் பொருளாதார மேம்பாடையும் பெற்று இன்றைய தினத்திலே இனிப்பாக நாளை நகர்த்தி விடலாம். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட எடை போட்டு நடை போடுகின்ற கலைத்துறையிலே அதிக பங்கு வகிக்கின்ற தொழிலையே பிரதானமாக செய்கின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கும். நெடுதொலைவில் இருந்து நல்ல செய்தி வந்து உங்களை மகிழ்ச்சிக்கு உண்டாக்கும். தொழில் சிந்தனை அதிகமாக இருக்கும், உத்தியோக சிந்தனை அதிகமாக இருக்கும். போட்ட காரியங்கள் அனைத்தும் பெரிய உழைப்பிற்கு பிறகு உங்களுக்கு பலன் கொடுக்க வகையிலே இருப்பதால் இதை கண்ணும் கருத்துமாக கவனித்து இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். விருச்சக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடக்கிய மறைமுகமான சக்திகளை பெற்று வெற்றிகளை நோக்கி பயணிக்கின்ற விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே மூதாதையர்கள் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைத்து, குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் கிடைத்து, நீண்ட நாள் எதிர்பார்த்த, நீண்ட நாள் காத்திருந்த அந்த வேலை இன்று பழுத்து உங்களுக்கு நன்மை தருகின்ற வகையிலே, உங்களுக்கு லாபத்தை கொடுக்கின்ற வகையிலே வந்து சேர்கின்ற உழைப்பை கூட்டி திறமையை காட்டி இன்றைய தினத்திலே சாதித்து கொள்ள வேண்டும். முருக வழிபாடு தொடர் நிலையிலே இருந்தால் உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றிதான். தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய தனுசு ராசிக்காரர்களே, பக்தியே சிறந்த சக்தி, நேர்மையே சிறந்த வாழ்க்கை. குறுக்கு வழியில் குபேரனாக நான் ஆக விரும்பவில்லை என்று கங்கணம் கட்டிக்கொண்டு வாழும் தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உழைப்பிலே உறுதி இருக்கிறது, உழைப்பிலே உங்களுக்கு பங்கு இருக்கிறது. உழைப்பை நீங்கள் நேசித்த வண்ணமாக இன்று தளர்ந்த நிலையில் இருந்தாலும் கூட, அதற்கான அந்த லாபத்தை பெறாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் கூட, இன்றைய அளவிலே மகான்களை வணங்கி, அந்த சித்தர்களை வணங்கி சிறப்பாக இந்த நாளை உங்களால் கடத்த முடியும் என்ற நம்பிக்கையை நீங்கள் பெற வேண்டும் என்று கூறி, அந்த சித்தர்களுடைய அருளாசி உங்களுக்கு இன்றைய தினத்திலே கிடைக்கும் என்று நம்பி நீங்கள் செயல்பட வேண்டும். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும். உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்காரர்களே, அனைத்து ராசிகளுக்கும் சிகர ராசிக்காரர்கள், கலைத்துறையில் சார்ந்தவர்களும் அரசியல் துறையில் சார்ந்தவர்களும் அரசாங்கத்திலே பெரிய பதவிகள் வகிக்கின்றோம் பெரிய தொழில் அதிபர்களும் இருக்கின்ற அந்த மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே உங்களுக்கு எப்படி அந்த நாளினுடைய பகுதி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, உங்கள் உழைப்புக்கு தகுந்தாற் போன்று இன்று நன்மை இருக்கும். உண்மையை சொல்ல போனால் கூடுதல் உழைப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். நாளின் முடிவிலே நற்பலனை உங்களால் எட்ட முடியும். ஆஞ்சநேய வழிபாடு, நாராயணமூர்த்தியுடைய வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது, அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, புரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை பெரிய பெரிய மன்னர்கள், பெரிய அரசாங்க பதவியிலே உள்ளவர்கள், பெரிய நீதிமான்கள், பெரிய பணக்காரர்கள், தொழிலதிபர்கள் உள்ளடங்கிய கும்பராசிக்காரர்களே, இன்றைய நாள் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் சற்று கவனம் கூடுதலாக இருக்க வேண்டும்.
அசைவ உணவை இன்று சாப்பிடக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டி போடக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது, மௌனியாக இருக்க வேண்டும், பிற விஷயங்கள் தலையிடக்கூடாது. பயணம் சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி அது கவனத்தோடு இருக்க வேண்டும். அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற வேண்டும், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டும். இஷ்ட தெய்வத்தினுடைய வழிகாட்டுதலோடு இன்று அமைதியாக இருந்தால் பெரும் பிரச்சனைகளை இன்றைய நாளிலே தவிர்த்து விட முடியும். நல்ல காரியங்களை ஒத்தி போட்டு செயல்பட்டால் வெற்றி உங்களுடையது. மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4. நீதிதான் என் வாழ்க்கை, கடவுள்தான் என்னுடைய பக்கம், மனசாட்சிக்கு மேல் பெரிய சாட்சி இல்லை என்று ஒழுங்காக வாழ்க்கை நடத்தும் மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுடைய கூட்டாளி, சகபாகஸ்தர்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக வெற்றி பெறுகின்ற, மகிழ்ச்சியை பெறுகின்ற இன்பமான மகிழ்ச்சியான நாள் இது. இந்த நாளில் ஆக்கப்பூர்வமான காரியங்களிலே கவனம் செலுத்தி நல்லதொரு இந்த நாளை சிதறாமல் பதறாமல் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மகான்களுடைய ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் நீங்கள் தொடர் நிலையிலே வைத்து நீங்கள் ஒன்று அந்த அகப்பை சித்தரை வணங்க வேண்டும், அல்லது காக புஜண்ட சித்தரை வணங்கி மேல் நோக்கி நீங்கள் நகர வேண்டும். இதுவரையிலே பொது பலனை கண்டுகளித்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய வழிகாட்டுதலை பெற வேண்டும் என்று நினைத்தால் இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கண்டு முன்பதிவு செய்து சென்னை அண்ணா நகரிலே இருக்கின்ற என்னை ஒரு முறை நீங்கள் சந்தித்து எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக, வாஸ்து ரீதியான வழிகாட்டுதலை பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று என்றென்றும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று நிறைவுபடுத்தி நாளைய தின பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.